வணக்கம். இன்றைய நம் ஆழமான அலசல்ல ஒரு முன்னாள் FBI பணைய கைதி மீட்பு பேச்சுவார்த்தையாளர் கிறிஸ் வோஸ் அவரோட சில ஆச்சரியமான டெக்னிக்ஸ பத்தி பார்க்க போறோம்.
ஆமா.
இது ஜே ஷெட்டி கூட அவர் பேசின ஒரு இன்டர்வியூவை பேஸ் பண்ணினது.
சரி.
இதோட நோக்கம் என்னன்னா, நீங்க சம்பள உயர்வு கேட்கறதுல இருந்து இல்ல கொஞ்சம் கஷ்டமான ஆட்கள் கூட பழக்கிறத வரைக்கும் எப்படி இதெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பாக்குறது தான். ஒரு பேச்சுவார்த்தைனாவே சண்டைங்கிற மாதிரி இல்லாம அது ஒரு ஒத்துழைப்பா பார்க்கணும் இல்லையா?
கரெக்ட். இதுல முக்கியமா வர்றது தந்திரோபாய பச்சாதாபம், அதாவது Tactical Empathy. மத்தவங்களோட நிலைமைய புரிஞ்சுக்கிறது, அவங்க பக்கம் சாயறதுக்காக இல்ல.
ஓ,
எப்படி திறமையா பேசலாம், அந்த உரையாடலை எப்படி நம்ம கண்ட்ரோல்ல கொண்டு வரலாங்கிறதுக்காக. இது ஒரு பெரிய பவர்ஃபுல் டூல். நாம இதுல சில குறிப்பிட்ட விஷயங்களை பார்க்கலாம். இமோஷன் லேபிளிங் மாதிரி.
ஆமா, அதுதான் முதல் டெக்னிக் இல்லையா? உணர்ச்சிகளை லேபிள் இடுவது, மத்தவங்களோட உணர்வை சுட்டி காட்டுறது. அது எப்படி வேலை செய்யும்?
வோஸ் சொல்றாரு, தற்கொலை ஹாட்லைன்ல வேலை செய்யும் போது நீங்க பதற்றமா இருக்கீங்க போலன்னு சொன்னதும் கூப்பிட்டவர் கொஞ்சம் அமைதியானாராம்.
ஆமா, அது ஏன்னா ஒரு நெகட்டிவ் உணர்வை, உதாரணமா கோபம், பதற்றம், இதெல்லாம் நீங்க பேர் சொல்லி கூப்பிடும்போது நீங்க கோபமா இருக்கீங்க போல தெரியுதுன்னு சொன்னா அதோட தீவிரம் கொஞ்சம் குறையும்.
சரி.
அது ஒரு மாதிரி டிஃப்யூஸ் ஆகும்.
ஓஹோ.
அதே மாதிரி பாசிட்டிவான விஷயங்களை லேபிள் பண்ணா, உங்க டீம் மேல உங்களுக்கு நல்ல நம்பிக்கை இருக்கு போல அப்படின்னு சொன்னா, அது அந்த உணர்வை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கும்.
அப்போ இது மத்தவங்க பிரச்சனையை நாம தீர்க்கறது இல்ல?
இல்லவே இல்ல, அது முக்கியம். நாம அவங்க பிரச்சனையை தீர்க்க போறதில்ல, அவங்க சொல்றத நாம தேக்கிறோம்னு அவங்களுக்கு புரிய வைக்கணும்.
அப்ப அவங்களே ஒரு தீர்வு நோக்கி நகர ஆரம்பிப்பாங்க. இது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட வேலை செய்யறவங்க கிட்ட கூட யூஸ் பண்ணலாம். யோசிச்சு பாருங்க.
அடுத்த டெக்னிக் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. மத்தவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவா அவங்க அது சரி, அதாவது that's right அப்படின்னு சொல்ற அளவுக்கு நாம சரியா சுருக்கி சொல்றது.
ஆமா, இது ரொம்ப முக்கியம்.
வெறுமனே சரி சரின்னு தலையாட்டுறது இல்ல, அந்த வார்த்தை முக்கியம்னு சொல்றாரு. ஏன்?
ஏன்னா அந்த அது சரிங்கிற வார்த்தை வருதுன்னா அதுக்கு அர்த்தம் அவங்க உண்மையிலே நாம சொல்றத கேட்டுட்டோம், அவங்க நிலைமைய புரிஞ்சுக்கிட்டோம்னு ஃபீல் பண்றாங்க.
ஓ, அப்போ அது ஒரு ஆழமான புரிதல் மாதிரி.
கரெக்ட். அது அவங்களோட தற்காப்பு உணர்வை உடனே குறைச்சிடும். வோஸ் இத இஸ்ரேல் பாலஸ்தீன டிஸ்கஷன்ல கூட யூஸ் பண்ணிருக்காராம். இல்ல ஒரு காஃபி கம்பெனி பிரச்சனையில கூட.
அப்படியா?
அவங்க பாயிண்ட நாம உண்மையா அனலைஸ் பண்ண முயற்சி செய்யும்போது அவங்களும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி நம்ம சொல்றத கேட்க தயாரா இருப்பாங்க. இது உடனே ஒரு உடன்பாடு வர்றதுக்காக இல்ல, ஆனா ஒரு உண்மையான டிஸ்கஷனுக்கு இது வழியை திறக்கும்.
சரி, இப்போ பேச்சுவார்த்தைக்கு தயார் பண்றத பத்தி பேசுவோம். நிறைய பேருக்கு இதுனாவே ஒரு பயம், ஒரு மோதல் மாதிரி பாக்குறாங்க. ஆனா வால்ஸ் என்ன சொல்றாருன்னா, நீங்க தயாராகும் போது முதல்ல அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிங்கிறாரு.
ஆமா, இது கொஞ்சம் வித்தியாசமா தோணலாம்.
அவங்க பார்வையை நீங்க எப்படி சுருக்கி சொல்வீங்கன்னு யோசிக்கணுமா. அது மட்டும் இல்லாம ஆம் பதில் வர கேள்விகளை விட இல்ல பதில் வர கேள்விகளை கேளுங்கிறாரு. ஏன் அப்படி?
இது ஒரு நல்ல பாயிண்ட். பாருங்க, இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டா அது சில சமயம் ஒரு ட்ராப் மாதிரி தெரியலாம். பதில் சொல்ல யோசிப்பாங்க.
ஆனா அதுக்கு பதிலா இது ஒரு முட்டாள்தனமான ஐடியாவா, இல்ல இதை நம்ம விட்டுடலாமா அப்படின்னு கேட்கும்போது இல்லன்னு சொல்றது அவங்களுக்கு ஒரு கண்ட்ரோல் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுக்கும், ஒரு பாதுகாப்பு உணர்வு.
ஓஹோ, இல்ல சொல்றது அவங்களுக்கு பவர் கொடுக்குது.
ஆமா, அவங்க ரிலாக்ஸ்டா ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ உண்மையா ஒத்துழைக்க மனசு வரும். முதல்லயே அவங்க பார்வையிலிருந்து யோசிக்கிறது நம்மள கொஞ்சம் அமைதிப்படுத்தி இன்னும் கொஞ்சம் ஸ்மார்ட்டா யோசிக்க வைக்கும். பேச்சுவார்த்தைக்கு முன்னாடி கொஞ்சம் நன்றி உணர்வோட போறது கூட ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. சரி, இந்த டெக்னிக்ஸ்லாம் நார்மலான சூழ்நிலைக்கு ஓகே. ஆனா கொஞ்சம் கஷ்டமான ஆட்கள் இருக்காங்களே, நார்பிடவாதிகள், இல்லனா ரொம்ப மிரட்டுற மாதிரி ஆட்கள், அவங்க கிட்ட இது எப்படி வேலை செய்யும்?
நல்ல கேள்வி இது. இப்போ நார்பிடவாதிகள் கிட்ட பேசும்போது அவங்க நோக்கமே அவங்க தான் ஜெயிக்கணுங்கிறது தான்.
ஆமா.
அப்போ நீங்க என்ன கேக்குறீங்களோ அத அவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணும், அத அவங்களோட வெற்றிக்கு எப்படி ஒரு ஸ்டெப்னு காட்டணும். அவங்க சுயநலத்தையே அவங்களுக்கு சாதகமா யூஸ் பண்ணணும்.
ஓகே, அவங்க ஆங்கிள் இருந்தே பேசணும்.
ஆமா. இப்போ புல்லிஸ், அதாவது மிரட்டுறவங்கள பார்த்தா அவங்களுக்கே நிறைய ப்ரெஷர் இருக்கலாம். அந்த ப்ரெஷரை நம்ம லேபிள் பண்ணணும். நீங்க ரொம்ப ப்ரெஷர்ல இருக்கீங்க போல தெரியுது அப்படின்னு சொன்னா அது மொத்த சுச்சுவேஷனையே மாத்த வாய்ப்பு இருக்கு. தென்னாப்பிரிக்கால ஒரு இன்சிடென்ட்ல வாஸ் இதை யூஸ் பண்ணிருக்காரு.
அப்படியா?
ரொம்ப முக்கியமா நம்ம எல்லைகளை தெளிவா வச்சுக்கணும். அது அவங்க திரும்ப திரும்ப மீறினாங்கன்னா விலகி போகவும் தயாரா இருக்கணும். இது பிசினஸ்லயா இருந்தாலும் சரி, வாஸ் பாதி கஸ்டமர்ஸ வேணான்னு சொன்ன மாதிரி, இல்ல பர்சனல் லைஃப்லயா இருந்தாலும் சரி.
ஆக மொத்தம் பேச்சுவார்த்தைங்கிறது அடுத்தவங்களை அடக்கி ஜெயிக்கிறது இல்ல, புரிஞ்சுக்கிட்டு ஒத்துழைக்கிறது. முக்கியமா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, உணர்ச்சிகளை லேபிள் பண்ணுங்க. மத்தவங்க அது சரின்னு சொல்ற வரைக்கும் அவங்க பார்வைய சுருக்கிச் சொல்லுங்க. இல்லைன்னு பதில் வர கேள்விகளை கேளுங்க. அவங்க பார்வையிலிருந்து யோசிச்சு தயார் பண்ணுங்க.
கரெக்டா சொன்னீங்க. இது கண்ட்ரோல் பண்றதுல இருந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்கு மாறுறது, மோதல்ல இருந்து ஒத்துழைப்புக்கு போறது. மத்தவங்கள நாம கேக்குறோம், புரிஞ்சுக்கிறோம்னு உணர வைக்கிறது தான் முக்கியம். அதுவே முரண்பாடா நமக்கு ஒரு சக்தியை கொடுக்கும்.
சரி.
ஓஸ்பாலின ஊதிய இடைவெளி பத்தி சொல்றதை யோசிச்சு பாருங்க. அது தனிப்பட்ட பேச்சுவார்த்தை திறமை குறைபாடு இல்லையாம்.
ஓ,
அது திறமைய மதிக்காத ஒரு ஃபெயிலியரான கம்பெனி கல்ச்சரோட அடையாளங்கிறாரு. சில நேரம் விலகி போறது கூட ஒரு நல்ல பேச்சுவார்த்தை தான்.
கடைசியா நீங்க யோசிக்க ஒரு விஷயம், வேர்ட் சொல்றாரு, பச்சாதாபங்கிறது பலவீனம் இல்ல, அது ஒரு சூப்பர் பவர், ஒரு விதமான பகுத்தறிவு மாதிரி.
ஆமா.
நம்ம அன்றாட சின்ன சின்ன உரையாடல்கள்ல கூட இந்த தந்திரோபாய பச்சாதாபத்தை நாம கான்ஷியஸா யூஸ் பண்ணா அது நமக்கு கிடைக்கிற ரிசல்ட்டை எப்படி மாத்தும்னு யோசிச்சு பாருங்களேன்.